இவன் என்னடா அது காட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இந்த காட்டுக்குள்ளே தான் சோழர்கள் காலத்து கட்டின மன்னர்கள் கட்டின கோவில் ஒன்று இருக்குங்க. அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். தம்பிங்க 2 பேர் தான் நம்மளுக்கு வழிகாட்டுறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. வாங்கடா தம்பி. இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியுமாடா தம்பி?
இந்த கோயிலை பற்றி சொல்றதுக்கு நிறையா இருக்கு.
பார்த்தீங்களா, கடைசியாக சோழர்கள் கட்டின கோயிலை கண்டுபிடிச்சிட்டோம். வாங்க.
இதுக்கு ஒரு அம்பாள் அங்கே இருக்காங்க.
ஓ,
அங்கே ஒன்று இருக்கு.
இதனுடைய கோயிலோட அம்பாள் அங்கே இருக்காங்களா?
இதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஐயருங்கெல்லாம் இருந்தாங்க.
ம்.
அக்ரகாரமாக இருந்துச்சா, அதுக்கு அடையாளமாக அங்கே ஒரு மரம் இருக்கும், நவ்வா மரம்.
Okay okay.
அதனால இந்த இது ஐயர் இருக்காங்க, ஐயர் இருந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஏதோ ராஜாக்கள் காலத்தில் கட்டின கோயில்டா தம்பி.
இது துர்க்கை அம்மன் பின்னாடி அங்கே இருப்பாங்க.
ம்.
இங்க ஒரு நந்தி இருக்கும். இங்க பிள்ளையார் இடிஞ்சு போயிருக்கு.
ம். ஓ, பிள்ளையாரே இடிஞ்சு விழுந்துருச்சா?
ம்.
என்ன பாருங்க, கோவிலோட கட்டமைப்புகள்லாம் மதில் சுவர்கள் எல்லாமே இடிஞ்சு கீழே விழுந்துடுச்சு. இதுதான் கோயிலோட நுழைவாயிலா? மேலே மணிமண்டபமாக மேலே இது இருந்திருக்கும், எல்லாம் ஃபுல்லாக இடிஞ்சு விழுந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா பார்த்துங்க.
பூஜைலாம் கரெக்டாக நடக்குதுங்க.
ம்.
இது மேலே யாராவது சுத்தம் பண்ணாங்கன்னா பரவாயில்ல.
அப்படியா, சுத்தம் பண்ணுமா?
இடிஞ்சு உளுந்து கிடக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நாங்கள் அந்த கோயிலை சுத்தம் பண்ணோம்.
அந்த கோயிலை நாங்கள் சுத்தம் பண்ணி பராமரிச்சிருக்கோம். ஆனா இது
பார்த்தீங்கன்னா பாருங்க, 1க்கு 2 நந்தி இருக்கு.
அங்க பாருங்க, ரெண்டு இருக்கு உடஞ்ச நிலையில.
இதெல்லாம் இங்கே இந்த கோயிலுக்குள்ளேயே இருந்ததா இல்லை வேற ஏதாவது?
இந்த கோயிலுக்குள்ள இருந்து உடஞ்சு போனது.
எல்லாம் வேற ஏதாவது இந்த மாதிரி புதஞ்சிருந்து எடுத்தீங்களா அந்த மாதிரி?
அந்த மாதிரினா நிறைய சொல்லலாம். இப்ப இந்த வயல்ல இருந்து நாங்க நிறைய சிலையெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம்.
ம். அந்த சிலையெல்லாம் எங்கே வச்சிருக்கீங்க?
அந்த சிலையெல்லாம் உடஞ்ச மாதிரி இருக்கும். அதை நாங்க அப்படியே வச்சிருப்போம் அங்கனே.
ஓ, அந்த கோயிலுக்குள்ள முன்னாடி இருந்த சிலையெல்லாம் நீங்கள் வயலுக்குள்ளேருந்து எடுத்ததா?
ஆ ஆ.
Okay okay. இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம பாதுகாக்கணும்டா தம்பி. எல்லாம் நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்துட்டு போனது.
ம்.
நம்ம அதை முறையான முறையில் பாதுகாத்தோம்னா உனக்கு அடுத்து வர அடுத்த தலைமுறைக்கு நம்ம கண்டிப்பாக கொடுக்கலாம். நந்தி 2 நந்தி,
ம்.
2 நந்தியுமே இப்போ இந்த நந்தி இப்போ புதுசாக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்ப இந்த நந்தி புதுசு, இது பழசு.
ம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த நந்தி இப்போ புதுசாக வச்சுருக்காங்க. ஆனால் இதுதான் வந்துட்டு நம்ம ராஜாக்கள் காலங்களில் வச்ச நந்தி. ம்.
ஆ,
பாரு,
அதுவும் ராஜா காலங்கள்ல வச்சதுதான், அதுவும் ராஜா காலங்கள்.
அதான் அது எல்லாமே உடஞ்சிருக்கு.
ஆ
ஆனால் இது வந்து வழிபாட்டில் இருக்குல்ல.
ஆ, இது ரெண்டுமே வழிபாட்டு.
நான் நம்ம ராஜா காலத்தில் கட்டுனதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கு வித்தியாசம் பாரு, உனக்கு நிறைய தெரியும். அந்த காதுகளில் இந்த கண்ணுமைகள் இதெல்லாம் பாரு, அவ்வளோ ஒரு அழகாக தெரியும்.
ம்.
ஆனால் இதே இது நீ அதில் பார்க்க முடியாது.
ம்.
அவருடைய அந்த முத்து மத்தா வரும்ல பின்னாடி அவருடைய திமிழ்கள் அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும்.
ம்.
அந்த காலத்தில் நம்ம முன்னோர்களோட சிற்பக்கலைகள் அந்த மாதிரி. ஆனால் இப்போ அந்த மாதிரி கிடையாது. கோமுகமெல்லாம் உடஞ்சிருக்கிறதுக்கு
ஆ.
பார்த்தீங்கன்னா அந்த சூளம் இது மாதிரி இருக்கும் இந்த இடத்துல.
ஆ.
இதெல்லாம் நீங்கள் என்னைக்காவது பார்த்துருக்கீங்களாடா தம்பி? இல்லை இப்போ தான் பார்க்குறீங்களா?
இதுல அங்க எங்க கோயில் இருக்குல்ல, அங்க இது மாதிரி நிறைய பார்த்துருக்கோம்.
ம். அதான் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு அருமையாக பாருங்கள். ஒரே கல்லில் அந்த சூலாயுதம் மாதிரி பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதில் கல்வெட்டுகள் எதுவும் இல்லை.
ஆ.
இருக்குண்ணா.
உள்ளே இருக்கும். உள்ளே
இல்ல முன்னாடி இருக்கு.
பார்த்தீங்கன்னா பாருங்கள், கோயிலோட கற்களெல்லாம் எந்த அளவுக்கு இடிஞ்சு விழுவுற மாதிரி இருக்குன்னு கோவில். இந்த மரத்தெல்லாம் நீங்கள் உங்கள் யாருக்குள்ளே யாரும் வெட்ட மாட்டாங்களா ஊருக்குள்ளே அந்த மாதிரிலாம்?
ஆ, வெட்டுவாங்க.
ம்.
இப்ப பாக்குறது இல்லையா?
கோபுரம் பாருங்கள், மன்னர்கள் கட்டிய கோயிலுடைய கோபுரங்கள் இதுதான்.
ஆ, இதுக்குள்ள சாமி
உள்ள கருவறை பாருங்க, இன்னும் வந்துட்டு வணங்கிட்டு இருக்காங்கல்லாம்.
எது என்ன இதுதானே இருக்கு.
இல்லடா.
இது அப்ப இருந்து இருக்கோ?
இவருடைய பெயர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
ஆமா.
ஆ,
மேலே எழுதியிருக்காங்க. நான் நாலு அடிவில் ஃபுல்லாக அழிஞ்சிடுச்சு கோவில் வந்துட்டு, அந்த பெயிண்ட் வந்துட்டு. இவங்க தான் துர்கை அம்மனா. இதுவும் பழங்காலத்து சிலை பார்த்தீங்களா? கீழே வேறு தான், கீழே வேறு பார்த்தீங்களா அவங்களுடைய அமைப்பு பார்த்தீங்களா?
மேல டிராயிங் பாருங்க.
கீழே ஏதோ ஒன்று போட்டு மேலே ஏறி நிற்கிற மாதிரி பாருங்க எல்லாம்.
எங்கடா விளையாடுறீங்க?
சூப்பரா இருக்கா?
நான் இந்த அளவுக்கு ஒரு சிற்பத்தை நம்ம எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அழகா இருக்கு. ஆனால் இதுக்கு ஒரு இது மணிமண்டபமாக இருந்து உடஞ்சிச்சாடா தம்பி? அந்த மாதிரி கருவறையாக இருந்து இதாயிடுச்சா? இல்லை ஏன் ஷெட்டு போட்டிருக்கீங்க?
இது நாங்க இப்படியே தான் இருக்கு.
இல்ல இது இப்படியே இருந்தது.
இப்படியா இருந்தது. இப்போ நீங்கள் தான் ஷெட்டு போட்டிருக்கீங்களா ஊருக்குள்ளே?
இங்க போட்டுருப்பாங்க.
Okay okay. இதான் பார்த்தீங்கன்னா சோழர் காலங்களில் கட்டப்பட்ட கல்லால் ஆன ஜன்னல் பாருங்க, எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போதான் உள்ள இதுதான் கோயிலுக்கு உள்ள என்ட்ரு ஆகிற வழி.
பார்த்தீங்கன்னா இங்கே சிவன்.
அது ரொம்ப சின்னதாக இருப்பாங்க. மற்ற கோயிலை விட அந்த அந்த நம்ம கோயிலில் இருக்க சிவன் வந்து சின்னதாக இருக்கும்.
ம். ரொம்ப சின்னதாக இருப்பாங்களோ?
இங்கே உள்ள நட்ராஜர் இருப்பாங்க.
ஆ.
இங்கே முருகன் இருப்பாங்க. இங்கே வந்து இப்போ சித்ரா பௌர்ணமி எல்லாத்துக்குமே கரெக்டாக பூஜை நடக்குங்க.
Okay okay. ஆனால் உள்ளே இப்போ நம்மளால் போக முடியல, பூட்டி இருக்காங்க கோவில்.
சித்ரா பௌர்ணமினா இங்கே ஒரு திருவிழா மாதிரி நடக்கும்.
ம்.
அந்த இடத்துல தீ மிதிச்சு பால் குடம் எடுத்து வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க.
ம் ம். ஓகே ஓகேடா தம்பிமா. அதுவும் எப்படி பழங்காலத்து கோயிலா?
அது தனி சிலை மட்டும் இருக்கும். ஆனால் அது பழைய காலத்து சிலை.
ம். அப்படியா?
சோழர் காலத்துலேருந்து இருக்குன்னு கேள்விதான் பட்டிருக்கேன். நான் சின்ன சின்ன பிள்ளை நான்லாம். எனக்கே விவரம் தெரியாது.
ஆ.
அப்பயே அது இந்த கோயில் இருந்திருக்கு. அப்போல்லாம் பயந்துக்கிட்டு யாருமே உள்ள வரமாட்டாங்க.
ஓகே ஓகே. கோயிலுக்குள்ளேயே வர மாட்டீங்களா?
வரமாட்டோம். இப்போ கொஞ்சம் தெளிவாக சாமி இருக்கு அப்படின்னு நம்புறதை நம்பிட்டு அதுக்கு விடிவு காலம் பிறக்கணும்னு தான் நாங்கள் இவ்வளோ செஞ்சுட்டு இருக்கோம்.
ம் ம். ஓகே ஓகேங்கக்கா. ஆனால் கோயில்லாம் வெளியில இவ்வளோ இடிஞ்சு அந்த மாதிரி இருக்குல்ல?
நான் துணி யாரும் அதை செய்யறதுக்கு இல்லையே, என்ன செய்ய? யார் வந்து எடுத்து செய்வா? அறநிலையத்துல இருக்காங்க.
ஓகே ஓகேங்க.
ஆனா இன்னும் கண்டுக்குவாங்க.
ஆனால் கண்டுக்கிறது இல்லை.
ஆனா வர்றாங்க போறாங்க. அதுக்கான ஸ்டெப் எடுக்க முடியல, அவ்வளவுதான்.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கக்கா. சரி நான் உள்ள போய் பார்க்குறேங்க்கா.
ஓகேப்பா, பாருங்கப்பா.
சொக்கநாயகி அம்மன், இதுதான் அம்மன் சிலை. இதில் கல்வெட்டுக்கள்லாம் எதுவும் இல்லை கோயில்களுக்குள்ள. பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்கே விநாயகர் இருக்காரு. கோயில்கள் நம்மளுக்கு தெரியும் சிவன்னாலே யார் இருப்பாங்கன்ட்டு. சோழர்கள் கட்டின எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிவன் தான், சிவன் கோயில் தான். பார்த்தீங்கன்னா கோயிலோட கல்வெட்டுகள். அப்போ கோயில்களிருந்து இப்போ அப்போல்லாம் நீங்கள் வரவே மாட்டீங்களா? இப்போ தான் வரீங்களா?
சின்ன பிள்ளை நாங்களாம், எங்களுக்கு விவரமே தெரியாது.
ம் ம்.
அவங்க வந்து இன்னும் அந்த காலத்துல மனுஷாலாம் இருந்தாங்கல்ல, அப்பயே அவங்க எல்லாம் கூட்டி வச்சாங்க.
ம் ம்.
இப்பதான் திறந்து அதை இது பண்றோம். எங்க காலத்துக்கு அப்புறம் 90s அந்த அளவுக்கு தான் வந்துட்டு இருக்கு இப்பதான்.
okay okay. சரி சரிங்கக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா.
ஓகேப்பா. எங்க சிலையெல்லாம் இதுல திருடு போயிடுச்சு, வேற எல்லாம்.
இதில் இந்த வள்ளி தெய்வானை.
ஆமா, எல்லாம் போயிடுச்சு. பிள்ளையார் சிலை இது எல்லாம் காணும்.
ம்.
பூட்டி வச்சிருக்கவும் யாரும் இதை கவனிக்க இல்லாம போயிடுச்சு.
ஓகே ஓகேங்கக்கா.
அதுக்கு இன்னும் என்ன சொல்றதுன்னா, பூஜை பண்றதுக்கே பிரதோஷம் அந்த மாதிரி மட்டும்தான் ஆளுங்க
அந்த டைமில் மட்டும்தான் இப்போ வந்து நீங்கள் பூஜை பண்ணுறேன். நீங்கள் எல்லாம் ஊர் மக்கள் எல்லாம் கலந்து பண்ணுவாங்களா?
பண்றாங்க.
யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் தான் வருவாங்களா?
ஒருத்தர் ரெண்டு பேர் தான். அதான் சொல்றேனே, யாரும் கவனிக்க ஆள் இல்லையே, அதான் பிரச்சனையே.
ம் சரி சரி.
இப்போ பிரச்சனையே அதான், கவனிக்க ஆள் இல்லாம அப்படியே கிடக்கு. அப்படியே வந்தாலும் நான் வரணும், இல்லை யாராவது ஒருத்தர் இந்த ரவி அண்ணன் ஒருத்தர் வருவாங்க. அது மாதிரி யாராவது 2 பேர் 3 பேர் தான் அங்கே வருவோம்.
ஓகே ஓகேங்க்கா.
அப்படி கவனி ஏதோ சிவராத்திரிக்கு மட்டும் எல்லாம் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க.
ஓகே ஓகேங்க்கா. ஊரில் இருக்க எல்லாரும் வந்துட்டு கலந்துக்குவாங்க சிவராத்திரிக்கு மட்டும்.
அப்போ கலந்துவாங்க. பங்குனி உத்திரம் சிவராத்திரி இதுக்கு மட்டும்தான் அந்த கோயில் பக்கம் எட்டி பார்ப்பாங்க, வரமாட்டாங்க.
மற்றபடி யாரும் வரமாட்டாங்க.
அதனால
சாமிக்காக இல்லைன்னா நீங்கள் சொல்லுங்க, இனிமேல் எல்லாத்தையும் சொல்லுங்க, கடவுளுக்காக இல்லைனாலும் இது நம்ம சோழர்கள் கட்டின கோவில், முன்னோர்கள் கட்டினாங்க, அவங்களுக்காக வந்து பாருங்க பராமரிங்கன்னு சொல்லுங்க.
பராமரிக்கணும். நம்ம சொன்னா நீ ஒரு பைத்தியம் போடின்றாங்க, பட்டையை திட்டு கொட்டையை மட்டும் நீ அழன்றாங்க. என்ன சொல்ல முடியும் உங்கள்கிட்ட?
அவங்க சொல்றவங்க சொல்லிட்டுங்க, நம்மளுடைய உணர்வை நம்ம எல்லாத்துக்கும் வெளியே தெரியப்படுத்துவோம்.
ஆனா வந்தான்னு வச்சுக்க, என்ன இது பண்ணிட்டு இருக்கியா, எல்லாத்தையும் ஒரு வழியாக்கலாம்னு பாக்குறியா அப்படி சொல்றாங்க. நம்ம என்ன பதில் சொல்றது?
சரிங்கக்கா, சரி விடுங்க. ரொம்ப நன்றிங்க. உங்க பேருங்கக்கா?
சகுந்தலாமா?
ஓகேங்கக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா.
ஓகேப்பா.
பார்த்தீங்கன்னா சிலைகள், முருகர் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு முருகர் பார்த்தீங்களா கிட்டத்தட்ட 5 முகங்கள் வச்சு முருகர் இது வரைக்கும் நிறைய பேர் நிறைய இடங்களை பார்த்துருக்கேன். நானே ஒரு சில இடங்கள் தான் பார்த்துருக்கேன். ஏன் நீங்கள் பழனி, திருச்செந்தூர் இந்த மாதிரிலாம் போகிறீங்களே, அந்த மாதிரி கோயில்கள் கூட இந்த மாதிரி இருக்க மாட்டார். பார்த்தீங்களா, சோழர்கள் அப்போலேருந்தே வச்சு வழிபட்டுருக்காங்க. இங்கேருந்து 2 சிலைகள் திருடு போச்சுன்னு சொல்லியிருக்காங்க, வள்ளி தெய்வானை. பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அழகா எவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கே வந்துட்டு சொல்ல வார்த்தைகள் இல்லைங்க, அவ்வளோ ஒரு மெய் மணக்குது. பார்த்தீங்களா இதில் வந்து பாருங்க, ஒரு 5 தலை நாகம் வச்சும் அதில் சிலைகள் சிவன் பார்வதி இருக்க மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். நந்தி பார்த்தீங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிவன் பாருங்க, சிவன் எப்படி இருக்காரு பார்த்தீங்களா? ஓம் நம சிவாயா, ஓம் சிவா. இவரை பார்க்கும்போதே உடம்பெல்லாம் புல்லரிக்குதுங்க. அதை சொல்ல வார்த்தைகள் கிடையாது.
எவ்வளோ ஒரு அழகாக இருக்காரு பாருங்க சிவன். உள்ள இடது கை பெரிய சிவன் இருக்காரு. நடராஜ கோயில் தான் இருக்கு. சோழர்கள் கட்டின எத்தனையோ பேருக்கு தெரியாத அறியாத ஒரு சிவன் கோயில் இது. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலனியை எல்லாத்துக்கும் வெளியே தெரியப்படுத்தி ஷேர் பண்ணி.
நாவாய் தஞ்சை போகிறது, வாருங்கோள். மன்னர் பெருமானே, வாருங்கோள். தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள்.